டிக்கெட் எங்கேயும் மறந்து வச்சுட்டேன் தேடி தேடி பார்த்தேன் எங்கயுமே இல்லை அப்புறம் அவன்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் சண்டை போட்டேன் சரி அப்படின்னு சொல்லிட்டு வேகமா நான் கிளம்பி இங்க ஏவிஎம் சிக்னல் வந்துட்டேன் இங்க வந்துட்டதுக்கு அப்புறம் தான் போன் அடிச்சது அப்புறம் பார்த்தா இவ கால் பண்றேன் அதுக்கப்புறம் தான் ஐயோ இவ்ளோ விட்டேன் சொல்லிட்டு திரும்ப யூ போட்டு திரும்ப வந்தேன் இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிருக்கும்

இவ சாதாரணமான ஆளு சாமி வேற இவரத்தை ரத்திலயோ நரம்புலயோ வேற ஏதோ ஒண்ணு எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு அந்த டைம்ல என்ன பண்றதுனே தெரியல இதுக்கு மேல உயிர் வாழக்கூடாதுன்னு ஃபேன்ல தூக்க மாட்டீங்களு போயிட்டான் அப்புறம்